ஏக்கர் நிலத்துல அப்பா அந்த சாணத்தை வாரி தலை மேல வச்சு வச்சு தூக்கி வைப்பாரு. நான் தூக்கிட்டு போய் கொடுப்பேன், அவர் விசிறி விடுவார். தெனை, சாமை, விறகு, விறகு இருக்குமா அரைப்பாங்க. அப்போ மண்ணு கொட்டி அரைப்பாங்க, இயந்திரத்தில் தான் அரைக்கிறது. அதெல்லாம் விதைப்பாரு. அப்போ அதை சாப்பிட்டோமா எந்த நோயும் கிடையாது. அத்திமூர் போய் தாயை ஒடிச்சிட்டு வருவார். தாயை ஒடிச்சு மாட்டு வண்டியில் எடுத்துன்னு வந்து போட்டு நெல் நடுவோம். தவளை இறக்கி தெரியும், கவலை தான் இருந்தது. அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கு பம்ப் செட்டு வந்தது, கவலை போட்டு இறைச்சாங்க. அம்மாவுக்கு வந்து 90 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் அம்மா இருக்கு, நல்லா இருக்கு வீட்டில். அதுக்கு கொஞ்சம் பிபி சுகர் வந்தது. அடியனுக்கு எதுவும் கிடையாது. அந்த விவசாயம்னும் போது வீட்டுக்கு 2 மாடோ ஆடோ கூட வச்சதா நல்லது. நீங்கள் ஒரு 50 சென்ட் கூட வச்சுக்கோங்க. 2 மாடு 2 ஆடு கூட வச்சுக்கணும். அதை சுற்றி அந்த ஆட்டு சாணம் மாட்டு சாணம் வீட்டில் இந்த மாதிரி மரம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே இயற்கை நெல் நடுறீங்க. இது என்னது ஜீரக சம்பா, கோழி வள்ளி, கருப்பு கருப்பு கவலை, அதெல்லாம் நிறைய வரல, அதெல்லாம் போடுறீங்க. அதை போடும்போது இந்த தழையை வெட்டி இப்போ வந்து முன்ன மானவரி செடின்னு சொல்லுவாங்க, ஏரிங்கெல்லாம் இருக்கும் மானவரி பூண்டு. அப்புறம் கொல்லோடு தழைன்னு ஒன்று இருக்கும், காய் கோண கொனையாக இருக்கும். அதை அறுத்து கழனியில் போட்டு நெல் நடுவாங்க. இப்போ நீங்கள் இதே சாணம் போடுற தேவையில்ல, தழை இருக்குதா தும்பத்தழை, இந்த கீழே கல்லு மாட்டில் இருக்கிற தழையை எடுத்துகிட்டு வந்து கழனியில் போட்டு நெல் வைங்க. சுகர் வராது, பிபி வராது. இப்போதைக்கு 10 ஏக்கர் நிலம் ஆயிடுச்சு. என் அண்ணனுக்கு 5 ஏக்கரு, தம்பிக்கு 5 ஏக்கரு, அப்பா பங்கு வச்சுட்டாரு. அவர் மேலே போய் சேர்ந்துட்டாரு. அம்மா இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ அப்பா வந்து வள்ளிக்கிழங்கு, மரவள்ளி, சேம்பு இதெல்லாம் நடுவார். அதை நானாக எதுவுமே விற்பேன். நான் விற்கிறதுக்கு சூப்பர், எடுத்துட்டு போய் அசிங்கமே இருக்காது எனக்கு, அசிங்கமாக இருக்கு. சாணி பொறுக்கு போவேன். சாணி பொறுக்கி கூட தான் இந்த கையில் கூடையில் பொறுக்கி சாணி பொறுக்கிட்டு வந்து நிலத்துல கொட்டுவேன். அப்படியே கும்பல் கும்பல் கும்பலாக கொட்டி வச்சிருவேன். ஒரு புறம் நான் பயப்பட மாட்டேன், ஒன்றும் மாட்டேன். அப்போதுந்தே பயம் கிடையாது, இப்போதும் பயம் கிடையாது. கடவுள் புண்ணியத்தில் தைரியமாக போவேன். எங்கே போனாலும், எந்த மீட்டிங் போனாலும் தைரியமாக போவேன், பேசுவேன். இறைவன் ஒருத்தன் இருக்கும்போது நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்ல. உண்மை இருக்கணும், மனசுல தைரியம் இருக்கணும், நம்ம நேர்மை இருக்கணும். எங்கே போனாலும் பயமே கிடையாது. நம்ம எதை வேணாலும் செய்யலாம். இப்போ பொம்பளைங்க இருக்கிறவங்க முடிஞ்சவங்க எங்கன்னா பக்கத்தில் சாணி இருக்குதா, ஐயோ சாணி எடுத்தா அசிங்கமாக இருக்குமா, ரோட்டில் கையில் ஆயிடுமா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ரோட்டில் ஏதாவது மாடு போட்டு வச்சா அதை எடுத்துன்னு போய் வீட்டாண்ட போடுங்க. அதை நீங்கள் ஒரு செடி வைக்கிறீங்க, ஏதோ வைக்கிறீங்க, வெண்டைக்காய் செடி ஏதோ இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த செடியில் போட்டு விடுங்க அந்த சாணத்தை. அதை போட்டு விட்டு வெண்டைக்காய் வைங்க. ஒரு காய் வைக்கிறது 4 காய் வைக்கும். வயலில் போனால் சாணி எடுத்தா கை வாசனை வருமா, நாத்தம் அடிக்குமா, சோப்பு தேய்க்கணுமா, அதெல்லாம் கிடையாது. இந்த கை அவ்வளோ சாணி வாசனை, மாட்டு சாணி, ஆட்டு சாணி, எல்லா சாணி வாசனை எல்லாம் போட்டு வரும்போது விவசாயம் நல்லா தக்காளி, வெண்டைக்காய், கொத்தரக்காய், முள்ளங்கி இதெல்லாம் அப்பா போடுவார். கொஞ்ச நாளாக தான் இருந்துச்சு, 1.5 ஏக்கர் தான் அதில் போடுவார். அதை நானாக எடுத்து போய் கொடுப்பேன். அப்புறம் பூச்செடி, அந்த துலக சாமந்தி சொல்லுவாங்கல்ல, சாமந்தி, இப்போ என்ன சார் கெந்தின்றாங்க இப்போ. அப்போ துலக சாமந்தி அதுதான் வேண்டின்றாங்க. அப்புறம் மல்லி செடி இருக்கும். அது எங்க வீட்டுல இருக்கும் மல்லி. இந்த வீட்டுக்கு வீட்டுக்கு படர்ந்து இருக்கும். அந்த மல்லி செடி பூ கட்டிக்கு தான் நான் எடுத்து போய் எங்க ஊர்லாம் வித்துட்டு வந்துடுவேன். எனக்கு அசிங்கம்லாம் எதுவும் கிடையாது. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, எந்த தவறும் செய்யக்கூடாது. நீ எங்க வேணாலும் உட்காந்து வித்துக்கலாம். இப்போதைக்கு எனக்கு நிலம்லாம் கிடையாது. நான் பால்வாடியில் வேலை செஞ்சேன், ஓய்வு, வீட்டில் இருக்கிறேன். பெருமாள் கோயிலுங்களுக்கு போகிறேன். எந்த மீட்டிங்காக இருந்தாலும் கொஞ்சம் நம்மளால முடியல கூட கேட்டாச்சும் காதத்தில் வாங்கிக்குவோம், நல்லா இந்த காதில் வாங்குவோம். அதை தான் அடியே வந்திருக்கேன். நீங்கள் விவசாயம் விற்கிறவங்க சாணி வச்சுங்க, ரெண்டு மாடு வச்சுக்கோங்க. அடியே கிட்ட நிலம் கிடையாது. அப்பா அனுபவத்தை தான் சொல்கிறேன். இப்போ அவங்கவுங்க பாட்டுக்கினாங்க. இப்போ நானே சொல்கிறேன், டேய் பசங்களே, அந்த ஏரிக்கரை ஓரங்கத்தில் விறகு வரீங்கடா, நான் வாங்கி தரேன்டா. இந்த மலைக்கு ஜமுனா மத்தூர்லாம் போயிருக்கேன் நான் மீட்டிங். ஜமுனா மத்தூர், அங்கே மங்களம், இந்த என்னென்ன ஊர் இருக்குது, அந்த ஊர்லாம் போயிருக்கேன். அங்கேருந்து நான் விறகு வாங்கின்னு வந்து தரேன். நம்ம கரை ஓரம், ஏரிக்கரை ஓரம் நிலம் இருக்குது கொஞ்சம், அதில் விறகு வரைச்சி விடுங்க. அப்பா அதில் விறகு வரைச்சி வெள்ளை சோளம் வரைச்சிடுவார். ஒரு செண்டு இவ்வளோ இருக்கும் வெள்ளை சோளம், மஞ்சள் சோளம், வெள்ளை சோளம் வச்சா அருமையாக இருக்கும். அது அதில் விரைச்சி விடுங்களேன் தண்ணியில். அது விட்டுனா யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போதைக்கு யாருமே கேட்க. அதை போட்டு கலகாய் போடு, நெட்டை போடு, இல்லையா கரம்பா விடு. அந்த கரம்பா விடுறது ஒரு பக்கெட்டு தண்ணி இருக்கும். அந்த ஒரு பக்கெட்டு தண்ணிக்கு ஒரு 10 செடி வெண்டை செடி நடு, நம்ம வீட்டுக்கு ஆகணும். 10 செடி கொத்தரக்காய் நடு, கீரை போடு, கேட்க மாட்டேங்கிறாங்க. அடியாங்கிட்ட நிலம் கிடையாது. அனுபவத்தை இதை சொல்லணும். எனக்கு ஒரு மகளிர் தினம் என்னும் போது அதை பார்த்தேன். மகளிர் தினம் வரும்போது நமக்கு ஒரு உரிமை கிடைக்குதுன்னு பேசினேன். நன்றி.